An apple a day keeps a doctor away நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இன்னைக்கு இந்த வீடியோல புவர் மேன்ஸ் ஆப்பிளை பத்தி பார்த்துடலாமா? நான் உங்க doctor Subhashini, Swasi diabetes natural hospital, Madipakkam, Chennai. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம புவர் மேன்ஸ் ஆப்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய கொய்யா பழத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, அதனால நம்மளுக்கு எவ்வளவு நன்மைகள் இருக்கு அப்படின்றதையும் இன்னைக்கு பார்த்துடலாம். கொய்யா பழத்தோட ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதுல நமக்கு உடம்புக்கு தேவைப்படுற எல்லா மினரல்ஸ் அண்ட் காம்பவுண்ட்ஸுமே அதுல இருக்கு. முக்கியமா வந்து ஃபைபர் இருக்கு, புரோட்டீன் இருக்கு, magnesium, potassium, vitamin A, vitamin C, இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அதுல இருக்கு. ஸோ இந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரே பழத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது கொய்யா பழம் தான். அதனாலதான் இதுக்கு வந்து புவர் மேன்ஸ் ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எல்லாராலையும் ஆப்பிள் வாங்கி சாப்பிட முடியாது. இந்த ஒரு விஷயம் சாப்பிட்றது மூலயமா ஆப்பிளை விட அதிகமான பெனிஃபிட்டே உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு நாளைக்கு நம்ம உடம்புக்கு தேவைப்படுற முக்கியமான நார்ச்சத்துல பன்னெண்டு சதவீதம் நார்ச்சத்து வந்து நம்ம கொய்யாப்பழம் எடுத்துக்கிறது மூலியமாவே கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மற்ற புரோத சத்து உள்ள ஆப்பிள் அந்த மாதிரியான விஷயங்களை கம்பேர் பண்ணும்போது இதுல ரெண்டுல இருந்து அஞ்சு மடங்கு வந்து புரோத சத்து, அதாவது புரோட்டீன் கண்டென்ட் வந்து கொய்யா பழத்துல அதிகம் அப்படின்னே சொல்லலாம். விட்டமின் சி, விட்டமின் ஏ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ரொம்ப ரொம்ப வைட்டலான விட்டமின்ஸ் இது எல்லாமே. இப்போ வைட்டமின் சி அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வருது என்ன ஃப்ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆரஞ்சு ஃப்ரூட் தான் இல்லையா? ஆனா ஆரஞ்சை கம்பேர் பண்ணும்போது கொய்யா பழத்துல மூணு மடங்கு வந்து அதிகமான விட்டமின் சி இருக்கு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இவ்வளோ முக்கியமான பழங்கள் வந்து கொய்யாவா இருக்கிற பட்சத்துல நம்ம வந்து அது ஈஸியாகவும் கிடைக்கிறது, எல்லா சீசன்லயுமே அவைலபிளா இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் அப்படின்னா அது கொய்யா பழம் தான். அப்போ என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலா நான் ஹெல்த்தியா இருக்கேன் அப்படின்னாலும் நீங்க தாராளமா வந்து கொய்யாப்பழம் வந்து ஒரு நாளைக்கு ஒண்ணுல இருந்து ரெண்டு தாராளமா எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு வந்து டிசீஸ் இருக்கு, என்ன மாதிரியான டிசீஸ்க்கு நான் கொய்யாப்பழம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன விதமான நோயா இருந்தாலும் உங்களுக்கு நீங்க சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல பழம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கொய்யாப்பழம் தான். ஏன் அப்படின்றத நான் தெளிவா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். முக்கியமா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, கண் பார்வை மங்குதல் இருக்கு, மாலை கண் நோய் இருக்கு அப்படின்ற பர்சன்ஸ் எல்லாருமே நீங்க வந்து கொய்யாப்பழம் எடுத்துக்கிறது மூலியமா வந்து உங்களோட விட்டமின் ஏவை வந்து நீங்க அதிகப்படியா இம்ப்ரூவ் பண்ணலாம். விட்டமின் ஏ இம்ப்ரூவ் ஆச்சுனாவே முக்கியமான காம்பவுண்ட் அதுதான். ஸோ வந்து உங்களுக்கு அது வந்து கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்துரும். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தோம், காலையில எழுந்தா நமக்கு மோஷன் வர்றதே கிடையாது, கான்ஸ்டிபேஷன் ரொம்ப சிவியரா இருக்க பர்சன்ஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னா கொய்யாப்பழம் மட்டும் எடுத்து பாருங்க, அடுத்த நாள் உங்களுக்கு மோஷன் ஃப்ரீ ஆகுதா இல்லையா அப்படின்றது. ஏன்னா அதுல இருக்க ஃபைபர் கண்டென்ட் உங்களுக்கு வந்து அந்த ஸ்டூல்ஸை வந்து இலகுவாக்கி அது வந்து ப்ராப்பரா வெளியேறதுக்கும் ஜீரண மண்டலம் வந்து ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் இந்த சாதாரணமான கொய்யாப்பழம் வந்து நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுல நம்ம உடம்புக்கு தேவையான முழு நார்ச்சத்துல பன்னெண்டு சதவீதம் இந்த ஒரு பழம், அதாவது ஒரு நூறு கிராம் இருக்கிற பழத்துல ஒரு பன்னெண்டு சதவீதம் இருக்கு அப்படின்னா பாத்துக்கோங்க. டயபெட்டிஸ் இருக்க பேஷண்ட்ஸ் வந்து இதை வந்து பழமாவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்க வந்து ஒரு டீ மாதிரி குடிச்சுக்கலாம்.
ஈவினிங் டைம்ல உங்களுக்கு பால் சேர்க்காம டீ குடிக்கணும் அப்படின்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு கொய்யா இலைகளை வந்து பொடியாக்கி நிழலில் உலர்த்தி வச்சு பொடியாக்கி வச்சுக்கலாம். அந்த பொடியை வந்து ஒரு ஒன்ல இருந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு டீ மாதிரி ரெடி பண்ணி குடிக்கிறதுனாலையும் உங்களோட சுகர் லெவல்ஸ் வந்து ஸ்பைக் ஆகாமல் நல்லா கண்ட்ரோல்டாக பேலன்ஸ்டாக வரும். இதே டீயை வந்து ஜீரண மண்டலம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கவங்க இல்லைன்னா மைல்டாக வந்து உங்களுக்கு வயிற்றால போகுது அப்படின்றவங்க இதே மாதிரி டீயாக ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு டயரியாவுமே வந்து கண்ட்ரோல் ஆகிடும். அடுத்து ரொம்ப முக்கியமான இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எதிர்ப்பு சக்தி. இப்போ காமனாக வந்து நமக்கு நிறைய வந்து எதிர்ப்பு சக்தி வீக்காக இருக்கிறதுனால அடிக்கடி வர தொந்தரவுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கோல்டு, சைனஸ் ப்ராப்ளம், இந்த இருமல், தும்மல் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எதிர்ப்பு சக்தி காம்ப்ரமைஸ் ஆகும் போது வரக்கூடிய விஷயங்கள் இல்லையா? அப்போ நீங்க Koyyapplam எடுத்துக்கிறது மூலயமா அதுல இருக்க விட்டமின் சி காம்பனண்ட் வந்து உங்களுக்கு எதிர்ப்பு சக்தியை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து ஃபியூச்சர்லேயும் வராமல் இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைகள்ல இருந்தே நீங்கள் வந்து Koyyapplam கொடுத்து பழக்கப்படுத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி மண்டலம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது பின்னாடி வந்து அவங்களுக்கு வந்து மற்ற நோய்கள்ல இருந்து தவிர்க்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆரஞ்சு கொடுக்கறதுக்கு பதில் குழந்தைங்களுக்கு Koyyapplam கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா அதை விட இதுல தான் விட்டமின் சி அதிகம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இதுல இருக்க ஃபைபர் கண்டென்ட் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஆனது. நார்ச்சத்து. ஆல்ரெடி சொல்ற மாதிரி கான்ஸ்டிபேஷன் இருக்கவங்க இதை எடுத்துக்கோங்க தாராளமா. அது மட்டும் இல்லாம நான் வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறேன், என் வெயிட் மேனேஜ் பண்ணணும் கரெக்டா அப்படின்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கக்கூடிய முக்கியமான பழம் வந்து Koyyapplam தான் இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல இருக்க நார்ச்சத்து உங்களை வந்து எப்பவுமே வந்து ஃபுல்லாக வச்சுக்கும். அதனால இந்த கிரேவிங்ஸ் வரதா இருக்கட்டும், இல்லை அடிக்கடி பசிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஹெல்த்தியர் வேல வந்து நீங்கள் வெயிட் குறைக்கிறதுக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கே வந்து உங்களோட டயட்ல வந்து Koyyapplamத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம கொய்யா பழம் மட்டும் தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. கொய்யா இலைகளாகவும் எடுத்துக்கலாம், இல்லை வந்து கொய்யா வந்து நீங்கள் வந்து டீ மாதிரி ரெடி பண்ணி இது பண்ணிக்கலாம். என்னென்ன ரெசிபிஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கொய்யா பழத்தை வச்சு ஒரு மூணு ரெசிபி பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து அந்த கொய்யா இலைகளை வந்து நிழலில் உலர்த்தி காய வச்சு ஒரு பொடி மாதிரி பண்ணிக்கோங்க. அதை வந்து டீக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சாதத்தில் பிசைஞ்சு நெய் விட்டு பொடி மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள். பொடி மாதிரி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. அடுத்து நம்ம கொய்யா பழத்தை வந்து நல்ல ஒரு ஃபுல் பழுத்த பழமாக எடுத்துக்கலாம். அதில் தோல் மட்டும் நீக்கிட்டு அந்த சதைகளை வந்து நல்லா அரைச்சிட்டு ஒரு ஜாம் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சின்ன குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுத்துட்டு வாங்க. நார்மலாக நம்ம கடையில் வாங்கி கொடுக்குற ஃப்ரூட் ஜாம்ஸ்க்கு பதிலாக நீங்கள் இதை கொடுக்கறதுனால உங்களோட குழந்தைங்களோட எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதே மாதிரி இந்த சின்ன சின்ன வயசுல இருந்து வர சளி பிரச்சனைகள், தும்மல், இருமல்கள், அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேயே கண்ணாடி போடுற பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா டைரெக்டாக Koyyapplam கொடுத்தா உங்களுக்கு சில குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த ஜாம் ஃபார்ம்ல நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமாகவே வந்து அவங்க எடுத்துக்கிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஜாம் பண்ணும்போது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், ஒயிட் சுகர் ஆட் பண்ணவே பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இதில் இருக்க சுவையே, அதாவது இனிப்பு சுவை வந்து போதுமானது தான். தேவைப்பட்டால் மட்டும் பனங்கற்கண்டோ தேனோ ஆட் பண்ணிக்கோங்க. மூணாவது ரெசிபி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து சாலட்ஸ் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த சாலட்ஸில் கொய்யாப்பழம் வந்து செங்காயாக இருக்கும் போது அதை வந்து கட் பண்ணி உலர்த்தி வச்சுக்கோங்க. உலர்த்திட்டு அது ஒரு சிப்ஸ் ஃபார்மில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏர் ஃப்ரையரில் இல்லைன்னா ட்ரை ஃப்ரையரில் ஃப்ரை பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் சாலட்ஸ்க்கு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஸோ இது வந்து குழந்தைங்களுக்குமே வந்து ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். ஸோ இதையுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னையிலேருந்து ஆப்பிள் எடுத்துக்கோங்க, கூடவே புவர்மேன்ஸ் ஆப்பிளையும் சேர்த்து எடுத்துக்கோங்க.